துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
டேய் கார்த்திக், என்னடா என்னடா நடக்குதுங்க? ஆமாண்டா கார்த்திக், நானே கேட்கணும் தான் இருந்தேன். என்னடா நடக்குது? அந்த மாப்பிள்ள வேற அனன்யாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். இப்போ நிச்சயதார்த்தம் பேச போறாங்க. நீ என்னடா சிரிச்சுட்டு அமைதியா இருக்க, என்னடா நடக்குது? என்னதான்டா பிளான் வச்சிருக்கேன்? <laughs> டேய், நான் பிளான் பண்ணாம இருப்பேனா என்ன? இவ்வளோ கூலா இருக்கேன்னா நீங்க யோசிக்க வேணாவா இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பிளான் இருக்கும்னு? அதெல்லாம் நான் பிளான் பண்ணிட்டேன். அந்த பிளான் என்னன்னு நான் சொல்றேன். நீங்க என்ன பண்ணுங்க, ஆறு மணி போல வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, சரியா? டேய், நீ கூலா இருக்கும் போதே தெரியுதுதான் நீ ஏதோ கண்டிப்பா ஏதோ பிளான் பண்ணிருக்கேன்னு. அந்த பிளான் என்ன நீங்க கிட்ட சொல்லேன்டா. ம் ஆமாடா கார்த்திக், என்னதான் பிளான் வச்சிருக்கேன்? இப்ப அந்த மாப்பிள்ள வேற அனன்யாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டானே, அது இன்னும் பெருசா பிரச்சனையா இருக்கும் போல இருக்கே. <laughs> சகல, நான் தான் சொல்றேன்ல, வா வீட்டுக்கு வாங்க, என்ன பிளானுங்கிறத விலாவரியா சொல்றேன், சரியா? ஆறு மணிக்கு ஷார்ப்பா எங்க வீட்டுக்கு வாங்க. நான் மொட்டை மாடியில தான் வெயிட் பண்ணுவேன். கண்டிப்பா வந்துருங்கடா, ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிடாதீங்க, வந்துருங்க. என்னோடா சரி, ஆறு மணிக்கு ஷார்ப்பா வந்துடும் வீட்டுக்கு, ஓகேவா? <laughs> ம் அது சரிடா மச்சான். சகல, வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சுது. நான் கிளம்புறேன், நீங்க மறக்காம வந்துருங்க, ஓகேவா? பாய்டா. ம் சரிடா, கண்டிப்பா நாங்கள் வந்து நிற்போம் ஆறு மணிக்கு. நீ சொல்லவே வேணாம், கண்டிப்பா வந்துருவோம். <laughs> சரி, நான் வரேன். என்னடாண்ணா கார்த்திக் இவ்வளோ கூலா இருக்கிறானா? ம் கார்த்திக் பத்தி தான் நமக்கு தெரியும் இல்லடா, கண்டிப்பா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணாம விடவே மாட்டோம். சரி, ஆறு மணி போல நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம், சரியா? நீ ரெடி ஆயிரு. ம் கண்டிப்பாடா அண்ணா, நான் ஆறு மணிக்கு வெயிட் பண்றேன், நீயும் வந்து கிளம்புவோம். ம் சரிடா, சரி நான் உள்ள போறேன். ம் சரிங்கண்ணா. ரொம்ப நேரமா இவ்வளோ ஆளைய காணும், என்ன பண்றான்? பொண்ணு பார்க்க வந்தது அனன்யாவை, இவளை பார்க்க வந்த மாதிரி உள்ளேயே இருக்காளா என்ன? இருடி, உன்னை பார்க்க நான் வரேன், வந்துட்டே இருக்கேன்டி, மாமாவை மறந்துடாத. ம் நம்மால் வந்தாலே எங்க இருக்கான்னு தெரியலையே. அவளை பார்க்கறதே ரொம்ப அதிசயமா இருக்கு. எந்த ரூம்ல இருக்கான்னு தெரியல. ஏ கொஞ்சம் தனியா இருடி, நான் வரேன். கொஞ்சம் நேரமாவது உன்கிட்ட பேசணும்டி ரித்துமா.
சரி நிம்மி, நான் போய் சாந்தி அம்மாக்கு எதனா ஹெல்ப் பண்றேன், சரியா? ம் இருங்கக்கா, நானும் வரேன். ம் இல்லை இல்லை நிம்மி, நீ இங்கே இரு. அனன்யா வருவாள், அனன்யா வந்து அவ கூட பேசிக்கிட்டு இரு. இல்லைன்னா அவள் லோன்லியா ஃபீல் பண்ணுவா, சரியா? ஏற்கனவே மாப்பிள்ளலாம் வேற வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க இல்லையா, அதனால அவ கொஞ்சம் வெக்ஸ் ஆயிருப்பான். அதனால நீ பார்த்துக்க அவளை, நான் போய் ஹெல்ப் பண்றேன், ஓகேவா? ம் சரிங்கக்கா, நீங்க போய் பண்ணிட்டே இருங்க. நான் அனன்யா வந்தவனே அவகிட்ட பேசிட்டு நானும் வரேன்க்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிம்மி, நீ அனன்யா கூட இரு, நான் இருக்கேன்ல. நான் போய் சாந்தி அம்மா கூட எதனா ஹெல்ப்னா நான் பண்றேன், சரியா? நீ வரணுன்ற அவசியமே இல்லை, நானே முடிச்சிட்டு வரேன் உள்ள, ஓகேவா? ம் சரிங்கக்கா. அனன்யா பார்த்தீங்கன்னா உள்ள வர சொல்லுங்க. ம் கண்டிப்பா நிம்மி, நான் போய் அவளை உள்ள அனுப்பி விடுறேன். ஆ சரிங்கக்கா. ச்சே, இந்த அம்மா ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியலையே. ஐயோ, நம்ம அம்மா தானா இது? எனக்கு டவுட்டே வருது.
ஐயப்பா, அடே ஏண்டி இப்படி கொள்ற? ம் ம் டேய் அருணே, ஆனாலும் நீ ரொம்ப தான்டா, வீட்டில் ஆயிரம் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ஆனாலும் நீ பண்ற பாரு வேலை. ம் இது சரியில்லடா அருணே. அது சரி, அஹ், பிரச்சனை இல்லாத குடும்பம் ஏது? அஹ், குடும்பம்னு இருந்தா ஆயிரம் பிரச்சனைகள் வரதா செய்யும். அந்த பிரச்சனையே பார்த்துக்கிட்டே இருந்தா இதெல்லாம் எப்ப நடக்கிறது? ஆஹ், டேய் அருணே, நீ பண்றதுதான் சரி. நீ போ, நீ கேப் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி எதனா அப்பப்ப பண்ணிக்கிட்டே இருடா, அதான் நல்லா இருக்கும். நீ ஆரம்பிடா அருணே.
உறக்க கத்துது கோழி, தண்ணி அரைச்சி கொட்டுது வாளி.
என்ன என்ன இப்ப பண்ணீங்க?
உன்னை விசில் அடிச்சு கூப்பிட்டேன்டி பொண்டாட்டி. ஏம்மா நல்லா இல்ல?
ம் ஐயோ மேம், நான் ரொம்ப மைண்ட் அப்செட்ல இருக்கேன். நீ வேற எந்த மூடில் வந்திருந்தாலும் உன் மூடை மாத்திக்க சொல்லிட்டேன்.
ஐயோ என்னடி புசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன்? மாமா வேற அஹ், வரும்போது நல்ல மைண்ட்ல தான் வந்தேன். உன்னை பார்த்தேன்னா அஹ், பார்த்ததுக்கு அப்புறம் மைண்டு மாறிடுச்சுடி. நீ சொன்னா கேளு, நீ வேணா உன் அப்சண்டான மைண்ட்லேருந்து வெளியில வந்துடுடி. நான் வேணா அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்றேன்டி.
ஐயோ என்னையோ என்ன இங்க பாரு, வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. உனக்கு ரொமான்ஸ் ஒன்று தான் கேட்குதா இப்போ? இந்த பாரு, வேணாம் சொன்னா கேளு. உம், சேட்டையெல்லாம் கொஞ்சம் அடக்கி வை.
என்னடி பொண்டாட்டி இப்படி சொல்ற? அதெல்லாம் அடக்கி வைக்க முடியாது. நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு நிக்கிற சொல்லு? இதெல்லாம் பார்க்கும்போது தான் மாமா மனசு அலப்பாயுதுடி.
ஐயோ மேம், இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஒன்றும் இல்லை, ஒரு புடவை கட்டிக்கிட்டு நின்றுட்டு இருக்கேன், அவ்வளோதான். இதை பார்க்கும்போது உனக்கு எங்கே என் மனசு அலப்பாயுது? என்ன வேணாம் மேம், சொன்னா கேளு ப்ளீஸ்.
ஏண்டி மாமா பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இப்படிலாம் கேட்டா எப்படி? உம், நீ நார்மலா இருக்கும்போதே மாமா விட மாட்டேன். இப்போ நீ புடவையில வேற இருக்கியா? மாமா கிட்ட சொல்லவா வேணும்? நீ சொல்லு, உன்னை சும்மா விடுவேனா? ப்ளீஸ் டி பொண்டாட்டி.
ம் அனன்யா பற்றியும் கார்த்திக் மாம்சை பற்றியும் யோசிங்க, அப்போ தன்னால உங்கள் மைண்டு மாறிடும்.
ஏண்டி கார்த்திகை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே நீ இப்படி பேசிட்டு இருக்கியே? கார்த்திக் ஒரு பிளான் பண்ணாமலா இப்படி இருப்பான்? ஆ, அதுவும் அத்தை பொண்ணு பார்க்குற வரைக்கும் வந்திருக்காங்கன்னும் போது கார்த்திக் சும்மா விட்டுருவானா என்ன? அவன் ஏதோ பக்காவா ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கான். அந்த பிளானை சொல்றதுக்கு தான் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வர சொல்லியிருக்கான். சரி, இன்னும் ஆறு மணிக்கு போகணும்டி. அதுக்குள்ளாரடி ப்ளீஸ் டி பொண்டாட்டி. மாமா பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடி?
ஐயோ மாம்ஸ், நீ சும்மா எதுவும் சொல்லலையே. என்கிட்ட இருந்து எதனா வாங்குறதுக்காக இப்படி எதுவும் மாத்திக்கிட்டு பேசுறியா?
அடி உன்னை அப்படியே போட்டேன்னு வச்சுக்க. சரி வேண்டான்னு பாக்குறேன். மூஞ்ச பத்தியா நல்லா அவளுக்கு? ம் பொம்மை மாதிரி. ஏண்டி ம், இதெல்லாம் வாங்குறதுக்காக இப்படி கூட மாதிரி நான் போய் சொல்லுவேன்? அது வேணும்னா எனக்கு தன்னால எடுத்துக்க தெரியும். ஏன் உன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கேன்னா, நீயா இஷ்டப்பட்டு கொடுத்தா அதுல ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும், அதுக்காக தான். அதுக்காகலாம் பொய் சொல்லிலாம் இந்த மாதிரி வாங்க மாட்டேன். சரி போ, நீ எனக்கு தரவும் வேண்டாம், நானும் உனக்கு கொடுக்கல. நீ ஏன் மைண்ட் அப்செட் ஆக்கிட்ட? நான் ஏன் போய் சொல்ல போறேன்? உண்மையாக தான் சொன்னேன். சரி, கார்த்திக் ஆறு மணிக்கு வர சொல்லியிருக்கான், நான் கிளம்புறேன். பாய். தெரியாம வந்துட்டேன் இங்க.
ஐயோ மாம் சீரியஸாகவே கோச்சிக்கிட்டாரே. ஏண்டி நிம்மி, உனக்கு எப்படி கேட்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லை, இப்படி கூடமா கேட்பேன்? அதான் அவங்க கோச்சிக்கிட்டாங்க. ஐயோ மாம்ஸ் ப்ளீஸ் மாம்ஸ் சாரி. ஏரியா அண்ணா வரேன். ச்சே, நீ இது வரைக்கும் என்கிட்ட பொய்யே சொன்னதில்லை, நான் இப்படி கேட்டது ரொம்ப தப்பு தான். ஐயோ நிம்மி, உன்னை எதால் அடித்தாலும் தகுண்டி. அவரெல்லாம் உன்னை அடிக்காம வச்சிருக்காரு பாரு, அதுக்காகவே நீ சந்தோஷப்படணும். உன்னை சரி விடு, நம்மள நம்ம திட்டி என்ன பிரயோஜனம்? நம்ம போய் அவர்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்போம். ஐயோ மாம்ஸ்,
என்ன?
சாரி மாம்ஸ், என்னை மன்னிச்சிடு, நான் கேட்டது தப்பு தான். நான் ஏதோ ஒரு இதுல கேட்டுட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ், தெரியாம கேட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடியா?
நீ என்கிட்ட மன்னிப்பெல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாம். தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி நில்லு. இப்படி ஒட்டி எல்லாம் நிற்க வேணாம்.
ஐயோ என்னையா என்கிட்ட இப்படிலாம் பேசுகிற? ஐயோ மாம்ஸ் ப்ளீஸ்யா, நான் கேட்டது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு. அதுக்காக நீ என்னை ஒரு அடி அடிச்சிட்டு கூட செஞ்சுக்கிய. ப்ளீஸ் மாம்ஸ், என்கிட்ட இப்படிலாம் கோவப்படாத ப்ளீஸ்யா. நீ என் மேலே கோச்சிக்கலாம் மாட்டேல்ல, என்கிட்ட கோவமும் பட மாட்டேன். இப்போ என்ன இப்படி பண்ணுற? ப்ளீஸ்
எனக்கு யார் மேலேயும் கோவம்லாம் இல்லை. என்ன புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நான் பேசி பிரயோஜனம் இல்லைல்ல, அதனாலதான். சரி நீ நகரு, நான் கிளம்புறேன்.
ப்ளீஸ் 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 மாமா, சாரி மாமா, நான் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ்ங்க. இங்கே பாருங்க
ம், நம்மளை வாங்க போங்கெல்லாம் சொல்றா. ம் இதுவும் நல்லா தான் இருக்கு. ஆனாலும் எனக்கு கோவமா இருக்கு. ம் ம், நான் திரும்ப மாட்டேன்.
மாமா, ப்ளீஸ்ங்க மாமா, இங்கே பாருங்க, நான் பண்ணது தப்பு தான். நீ என்னை அடிக்கணும்னு நினைக்கிறியா? அடிச்சுக்க. இல்லைன்னா நீ இப்போ எதுக்கோ உள்ளே வந்தல, அது வேணாலும் பண்ணிக்க, நான் ரெடியாக தான் இருக்கேன்.
ம் பரவாயில்லையே, இவ்வளோ தூரம் இறங்கிட்டாளா? ம் டே அருணே, இதுதான் சமயம், பார்த்துக்க. உனக்கு என்னென்னலாம் வேணும்னு நீ நினைக்கிறியோ அதெல்லாம் இப்படியே நீ கேட்டுக்க. கேட்டுக்கிட்டு ம்
ஐயோ நான் எவ்வளோ நேரமாக உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்கேன், நீ என்ன என்னை பார்க்க கூட மாட்டேன், அந்த பக்கமாகவே திரும்பிட்டு இருக்கேன். இங்கே பாரியா மாம்ஸ். ஐயோ மாம்ஸ் ப்ளீஸ்யா.
நான் தான் சொல்லிட்டேன்ல, நீ எதுக்கு என்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க? அதெல்லாம் உனக்கு கெஞ்செல்லாம் வேண்டாம். நீ என்னை விடு, நான் கிளம்புறேன். நீ நகரு.
டேய் அருண், என்னடா உனக்கு என்னடா உனக்கு பிரச்சனை? என்னை பாருடா.
டேய் அருண், வாடா போடா வரைக்கும் வந்துருச்சு. இன்னமும் நீ பிகு பண்ணன்னு வச்சுக்க, இன்னும் மரியாதை போயிடும் போல இருக்கு. பார்த்து பண்ணுடா.
டேய் நில்லுடா, என்னடா உன் பிரச்சனை? நான் இப்படி வந்தா நீ அப்படி போற, என்ன? என்கிட்ட பேசு. இங்க பாரு மாம்ஸ், நீ என்கிட்ட பேசு, இல்லைன்னா நான் உன்னை பயங்கரமா திட்டிடுவேன் பாத்துக்க.
அது சரி, நீ டேன்னு சொன்னதே எனக்கு பயங்கரமா தாண்டி இருக்கு. ஐயோ நல்லா இருக்குடி. ம் சூப்பரா இருக்கு. இப்படியே பேசு. ம், இங்க பாரு, நீ எதுக்கு இப்போ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? முதல்ல என் ஷர்ட்ல இருந்து கையெடு, நான் போகணும். நீ வ- நகரு.
ம், நீ யாரு உன் ஷர்ட்ல இருந்து என் கை எடுக்க சொல்றதுக்கு? இங்க பாருடா, இந்த யாரு நீ என் புருஷன், நான் இப்படிதான் பிடிச்சிட்டு இருப்பேன். உன் ஷர்ட்டை மட்டும் இல்லை, உன்னையே பிடிச்சிருப்பேன். அதையே நீ எடுக்க சொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. நீ என்ன ஷர்ட்ல கை வச்சதுக்கு கையெடுன்னு சொல்ற? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாதுடா. டேய் இங்க பாருடா, சாரிடா மாமா, ப்ளீஸ்டா மாமா, பாருடா.
ஐயோ டேய் அருணே, இவ கூப்பிட்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கடா. டேய் ம்ஹும், நீ இப்படிலாம் கூப்பிடாதடி, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குடி. கல்யாணத்துக்கு முன்னாடி எதனா ஒன்று பண்ணிடுவேணும்னு இப்படி நீ கூப்பிட கூப்பிட உன்னை எதனா பண்ணணும்னு தோணுதுடி. ம்ஹும், வேணாண்டி.
ம், என்ன நம்ம ஒட்டி வந்தாலே மாமா எப்பயும் மனசு மாறி இருக்கணுமே. நம்ம இப்ப இப்படியெல்லாம் நிக்கிறோம், இந்த மாதிரிலாம் பண்றோம், என்ன என்ன இவர் மனசு மாறல? ஒருவேளை உண்மையாவே கோவமா தான் இருக்காரோ? ம்ஹும், நிம்மி, இதுக்கு மேல சரி வராது. நீ களத்துல இறங்கிடு, அப்பதான் அவர் கோவத்தை குறைக்க முடியும். நீ இறங்கிடுடி, அதான் கரெக்ட்.
ம் ரைட்டு, ஏதோ பிளான் பண்ணிட்டா நம்மளை மாத்துறதுக்கு இப்போ ஏதோ ஒன்று பண்ண போற. டேய் அருணே, எல்லாத்துக்கும் ரெடியா இருந்துக்க. இன்னைக்கு ஏதோ ஒன்று இருக்கு. ம் டேய் அருணே, உன் காட்டுல மலடி.
கறி குழம்பு ஆஹா கொதிக்குது திரும்பு.
ஐயோ மாம்ஸ்,
ம், என்ன எதுக்கு இப்போ நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ முதல்ல என் மேல இருந்து கையெடு, நான் போறேன்.
ம் நான் விட்டா தானேயா நீ போவ? நான் தான் உன்னை விட மாட்டேனே. ஐயோ நீ என்னையா என் மேல கோவலாம் படுற? உன்னை
வாழ இல போடவா மன்மத
ஐயோ டே அருணே, நீ சும்மா இருக்கணும்னு நினைச்சாலும் இவ விட மாட்டா போல இருக்கு. ஐயோ வேணாண்டி, சொன்னா கேளு, கையெடுத்துரு. எதனா எசக்கு பிசக்கு ஆயிடுச்சுன்னா உனக்கு தான் டேஞ்சர், பாத்துக்க. எடுத்துடி ஒழுங்கா.
ஏதானாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல என்ன பாரியா மாம்ஸ், என்ன பாரியா?
ஐயோ என்னமோ மாதிரிலாம் கூப்பிடுறாளே. டே அருணே, ம்ஹும், இதெல்லாம் சரியா வருமா?
டேய் என்ன பாருடா.
ம்ஹும், இதுக்கு மேலலாம் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. மொத்தமா கவுத்துட்டா போச்சு.
ஐயோ மாம்ஸ், என்னடா என் மேல கோவமா இருக்கியா என்ன? சாரிடா.
ம்ஹும், இனிமே நான் கோவமா இருந்து என்ன பிரயோஜனம்? ம்ஹும், எனக்கு கோவம்லாம் இல்லடி. ஐயோ நீயாடி?
வெடக்கோழி எனக்காக தினந்தவமா கிடக்கு.
கணக்காக தொட வேணும் இடம் புதுசாயிருக்கு.
ம்ஹும், வேணாண்டி, ரொம்ப உசுப்பேத்துற. நான் எதனா பண்ணிட்டேன்னா எசக்கு பிசக்கா ஆயிடும்டி. சொன்னா கேளுடி, அஹ், கையை எடுத்துடி.
எசக்கு பிசக்கான என்னையா பண்ணுவ? ஐயோ மாம்ஸ் சொல்லியா, என்னையா பண்ணுவ?
நேரத்தில் மல்லிகைப்பூ எம்புட்டு தேவையில்லை.
அடியாத்தாடி ஆம்பளைக்கு புத்தியில விவரம் எட்டவில்லை.
ம்ஹும், இதுக்கு மேல நம்மளால சும்மா இருக்க முடியாது. அடியே உன்ன, இதுக்கு மேல நான் சும்மா இருந்தேன் ம்ஹும், நல்லா இருக்காதுடி.
என்ன கூடி கூடி மயக்கி புட்டா சித்தால ரோசா.
என் மேல கோவமாயா படுற நீ? இனிமே கோவப்படுவ.
அதான் மொத்தமா ஆஃப் பண்ணிட்டியடி. இனிமே எங்க இருந்து கோவப்படுறது?
மூச்சு முத்தந்தா கட்டில் காலு சத்தந்தா.
என்னடி என்னடி இப்படி பேசுற, எப்ப வருவ நீ கை சேர? என்னடி என்னடி இப்படி பண்ணுற, காதல சொல்லுற கண்ணால. என்னடி என்னடி இப்படி காட்டுற, தாலிய கட்டுற முன்னால. போம் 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 போம்.
ம் என்னையா இனிமே என் மேல கோவப்படுவேன்?
ம் இனிமேதான் நிறைய கோவப்படுவேண்டி. இப்படியெல்லாம் கிடைக்கும்னா அப்பப்போ கோவப்படணும்ல. நல்லா தாண்டி இருக்கு இது கூட. அதுவும் ஒரு மார்க்கமாவே இருந்தா பார்த்து கைப்பணி.
ம் ஆமா, நீ என் மேல இது வரைக்கும் கோவமே பட்டதில்லை. இப்ப திடீர்னு கோவப்பட்டுட்டியா? அதான் நான் பண்ணது தப்பு தான் ஏன் மாம்ஸ், சாரி. நான் சும்மா விளையாட்டா கேட்குறேன்னு தான் அப்படி நான் கேட்டுட்டேன். நீ இது வரைக்கும் என்கிட்ட பொய் சொன்னது இல்லை தான், ஆனால் நான் தான் ஏன் தெரியாம கேட்டுட்டேன். I'm sorry.
ஏய், நான் கோவமே படலடி, சும்மானதான் அப்படி போனேன். நீ வேற மாதிரி சமாதானப்படுத்துவேன்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி சமாதானப்படுத்துவேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லடி. ஆனா செம ரொமான்டிக்கா இருந்ததுடி.
ஐயோ போயா.
ம்ஹும், போடான்னு சொல்லுடி, நல்லா இருக்குடி.
ம் போடா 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 போடா.
பூவோடு உரசும் பூங்காற்றை போலே சீரோடு அணைத்தால் அது சைவம். வேரோடு
லவ் யூடி.
மெலிதான முத்தத்தில் சத்து இல்லை, மெத்தை மேல் சைவத்தில் அர்த்தம் இல்லை. பேரின்பம் காணாத பெண் ஒன்றும் பெண் இல்லை. சோனியா சோனியா.
ம் போதும், விடுங்க. நம்ம வெளியில போகலாம். யாராவது வந்துட்டா நல்லா இருக்காது.
ம் நீ இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கு நான் உன்னை வேற மாதிரி பண்ணிருக்கணும். சரி, இப்போதைக்கு இது போதும்னு என் லிமிட்டோட இருந்துட்டேன்டி. இல்லைன்னு வச்சுக்க மாமா இருந்த மைண்டுக்கு இந்நேரம் உன் மேல பாஞ்சிட்டு இருப்பேன்டி. உன்னை சரி வேண்டாம், கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன்டி பொண்டாட்டி. கல்யாணத்துக்கு அப்புறம் மொத்தமாக சேர்த்து பார்த்துக்கிறேன், சரியா?
ம் அது சரி, என் பாடு திண்டாட்டம் தான் போல. ம் வாயா போலாம்.
<laughs> ம் அது என்னமோ உண்மைதாண்டி. நீ கொஞ்சம் பாவம் தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே பாவம் தாண்டி.